Pyrostegia venusta எப்போதும் பச்சையாக இருக்கிற வேகமாக வளரக்கூடிய உறுதியான தன்மை கொண்ட ஒரு கொடி. அஞ்சு மீட்டர் உயரம் வரைக்கும் வளரும். சிகப்பும் ஆரஞ்சும் கலந்த மாதிரி பூக்கள் இதில் பூக்கும். பிகைனேசியே குடும்பத்தை சேர்ந்தது. தெற்கு பிரேசில், பொலிவியா, அர்ஜென்டினா பகுதிகளை தாயகமாக கொண்டது. இதில் கூட்டு இலைகள் காணப்படுது. குளிர்காலம் முதல் வசந்த காலம் வரைக்கும் இது கொத்து கொத்தா பூ பூக்கும். தேன் சிட்டுகளுக்கு இந்த பூக்களை ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அதில் அதிகமாக தேன் காணப்படும். இதோடைய காய்கள் நீளமாக இருக்கும், நல்ல மென்மையாக இருக்கும். இது குளிரை தாங்காது, குளிர் காற்றையும் தாங்காது. இதிலிருந்து இலைகளை வெட்டி இதை பயிரிடுவாங்க. கொழுந்து இலைகளை கொஞ்ச நேரம் தண்ணியில் போட்டு இல்லைன்னா கொதிக்க வச்சு இதை குடிப்பாங்க. வயிற்றுப்போக்கு, விட்டிலிகோ மற்றும் சுவாச சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கும் தொற்றுகளுக்கும் இது மருந்தாக பயன்படுது. பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும்.